வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா karunya ப்ளஸ் நம்ம சூப்பராக வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு பேட்டர்ன் கொடுத்துருந்தோம். அந்த பேட்டர்ன் பற்றி நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அருமையாக வந்து அஞ்சாம் நம்பர் சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. அருமையான ஒரு வின்னிங் நமக்கு இருந்துச்சு. நம்ம சொன்ன மாதிரியே அஞ்சாம் நம்பர் வந்து ஏ போர்டில் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி சூப்பராக வந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. karunya பொறுத்த வரைக்கும் போன வாரமே நமக்கு ஒரு அசால்ட்டான ஒரு வின்னிங் எடுத்து கொடுத்தாங்க. ஏன்னா போன வாரத்தில் வந்து நமக்கு ஐநூற்றி எண்பத்தி நாலுன்னு கொடுத்தாங்க. அந்த ஐநூற்றி எண்பத்தி நாலாக பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பரே வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து அறுபத்தி ஒன்பது எழுபது நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு. சரிங்களா, அறுபத்தி ஒன்பது நாளைக்கு மேலே பெண்டிங்கு இருந்துச்சு. அது அழகாக எடுத்திருந்தாங்க, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி அப்படியே விட்டாங்கன்னா சி போர்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தி ஆறு நாள் பெண்டிங்கில் இருந்த அந்த நாலாம் நம்பர் எடுத்தாங்க. நமக்கு ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப அதிகமான கிட்டத்தட்ட ஒரு நூறு நாளைக்கு மேலே இருந்த நம்பரெல்லாம் நேற்று போன வாரத்தில் எடுத்தாங்க. அது மாதிரி ஏதாவது இன்றைக்கி எடுக்கிறக்கான ரொம்ப ஹிஸ்ட்ரியிலே வந்து நமக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நம்பரை வந்து நமக்கு போன வாரம் karunya ப்ளஸ் கொடுத்தாங்க. நம்ம எதர்ச்சியாக நம்ம அதுவும் ஒரே மாதிரி தான் நம்மளும் கொடுத்தோம். அஞ்சாம் நம்பர் வரணும், நாலு நம்பர் வரணும் கொடுத்தோம், அதே மாதிரி வந்துருந்துச்சு. அது போல் இந்த வாரமும் ஏதாவது நமக்கு ஒரு ட்விஸ்ட் அடித்து ஒரு சூப்பரான வின்னிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய கணக்கை பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, முதல்ல நாளைக்கும் இந்த எஸ்எஸ் கம்பெனி மாதிரியே இவங்களும் வந்து ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இன்னும் ஒன்றாம் நம்பர் மாதிரி தான் அதிகமான பெண்டிங் நம்பர், ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பர் இன்றைக்கி எடுக்கிறாங்களா அப்படிங்கிறது நம்ம மெயினாக பார்க்கணும். சரியா? ஏன்னா அதுதான் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர். இந்த ஒன்றாம் நம்பரையும் ஆறாம் நம்பரும் தான் அதிகமான பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். அந்த ரெண்டு நம்பரையும் வச்சு தான் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரியான நம்பர்கள் வரப்போகுதுன்னு முடிவு பண்ணிக்கலாம். சரியா? இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ட்ரையல் நம்பர் அப்படின்னு சொன்னிங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு ஐநூற்றி மூணு, ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஐநூற்றி எண்பத்தி நாலு. தொடர்ச்சியாக நமக்கு அஞ்சாம் நம்பர் இருக்குது, தெரியுதுங்களா? ஏ அதில் வந்து எட்நூற்றி எழுபத்தி ஏழு அஞ்சாம் நம்பர் சி போர்டில் இருக்குது. இதை ஃபுல்லாக மூணு போர்டுமே அஞ்சாம் நம்பர் வந்து ஏ போர்டில் இருக்குது. சரியா? பட் இதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் ஒரு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கான வின்னிங் நம்பரில் கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிறதான் என்னோட கணக்கு. ஏன்னா ட்ரா நம்பர் அதான் இருக்குது, ட்ரையல் நம்பர் அதான் இருக்குது, ஓல்டு ரிசல்ட்டும் அதான் இருக்குது, இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டும் அதான் இருக்குது. தொடர்ச்சியாக நமக்கு நாலு ரிசல்ட்லேயுமே ஒரே மாதிரியான நம்பர்கள் தான் இருக்குது. அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் அஞ்சாம் நம்பர் பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பர் அப்படிங்கிறத கணக்கில் கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துங்க. சரிங்களா? எனக்கும் போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்லேருந்து கொஞ்சம் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமாக பெண்டிங்கில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தா தான் நாளைக்கு பெண்டிங் நம்பர் எடுக்குவாங்களான்னு பார்ப்போம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஆறு, பி போர்டில் வந்து ஒரு பதினொன்று, சி போர்டில் வந்து இருபத்தி எட்டு. இதுவும் நமக்கு அதிகபட்சமான பெண்டிங் நம்பராக இருக்குது. இன்ன இன்றைக்கி எடுக்கிறதுக்கு எடுத்ததில் வந்து ஒன்றாம் நம்பர் எடுத்தாங்களான்னா இல்லை, அதுக்கு பதிலாக அஞ்சாம் நம்பர் தான் எடுத்தாங்க. நாளைக்கான வின்னிங் நம்பரில் ஒன்றாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக என்னோடய கணக்கு பிரகாரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் கொடுப்பேன். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து உங்களுக்கு ஒன்பது நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு மூணு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒன்று, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் இந்த ட்ரா இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சேம் டைம் உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். ஏன்னா இது ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவ்வளோதான் பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து மூணாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு தொண்ணூற்றி அஞ்சு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ப்ளஸ் ஒரு ஒரு அஞ்சு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு பத்து நாளாக பெண்டிங். நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அதில் இன்றைக்கி வந்து மூணாம் நம்பர் வந்து சி போர்டில் கொடுத்தாங்க. மூணாம் நம்பர் இல்லையா, சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ இன்றைக்கி கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஏன்னா ரெண்டு போர்டு தான், ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே சேம் தான். நாலாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு ரெண்டு, பி போர்டில் பத்து, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஆறு, ஒரு போர்டு மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. நாலாம் நம்பர் பார்ப்போம். அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு நாலு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்பது, சி போர்டில் வந்து ஒரு பதினெட்டு. இதுவும் நமக்கு சி போர்டில் மட்டும் ஒரு போர்டு மட்டும் அதிகமாக பெண்டிங்கில் நிற்கிது. க கண்டிப்பாக அதை நம்ம மேட்ச் பண்ணி ஆடி பார்ப்போம். அடுத்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பதினாலு நாலு பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு பத்தொம்பது. இது அதிகமான பெண்டிங் நம்பர். மேபி நாளைக்கு வந்து நம்ம கணக்கில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த ஆறாம் நம்பருக்கான சான்ஸஸ் வந்து இருக்கிற மாதிரியும் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரெண்டு போர்டுலேயுமே ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு ஏ ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லேயே நமக்கு ஒரு பத்து நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு பன்னெண்டு நாளாக பெண்டிங்கு, அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒரு எட்டு நாளாக பெண்டிங்னா ஏழாம் நம்பரும் நமக்கு ஆக்சுவலாக பெண்டிங் வந்து அதிகமாக தான் இருக்குது. கண்டிப்பாக பார்ப்போம் எடுக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு பார்ப்போம். சரியா? அதுக்கடுத்தபடியே நமக்கு வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு மூணு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அஞ்சு, சி போர்டில் ஏழு. இதுவும் நமக்கு பெண்டிங் இல்லை, பட் இருந்தாலும் நம்ம பார்ப்போம். இப்போ தான் ரீசெண்டாக எடுத்தாங்க எட்டாம் நம்பர் கூட. இன்றைக்கி கூட எட்டாம் நம்பர் தான் ஏ போர்டில் எடுத்தாங்க இல்லையா, வந்துருச்சு. அஞ்சாம் நம்பர் எடுத்தாங்க, அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர் எடுத்தாங்க நேற்று. அப்போ நமக்கு அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சேம் டைம் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமாக வந்து ஒரு எட்டு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு மூணு. சரிங்களா? இதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் பெண்டிங்கில் தான் இருக்குது ஒரு போர்டு. சரியா? அதுக்கடுத்தபடியே நமக்கு வந்து ஜீரோவை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து ஒரு பதிமூணு, பி போர்டில் வந்து ஒரு நாலு, சி போர்டில் வந்து ஒரு நாலு. சரியா? இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. இதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். அப்போ நாளைக்கு நமக்கு என்ன தாங்க நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டு ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஏழாம் நம்பர். ஏன் ஏழாம் நம்பர் கொடுக்கணும்? ஏழாம் நம்பர் ஆல் போர்டு நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. பத்து பன்னெண்டு அப்படிங்கிற ரெண்டு போர்டு, அதில் ஒரு போர்டாவது நாளைக்கு அடிக்கணும் அப்படிங்கிற நம்பருக்கே நான் கொடுக்குறேன். ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ட்ரையல் நம்பர்லேயும் நமக்கு ட்ரா நம்பர்லேயும் ஒரு ட்ரையல் நம்பர்லேயும் ஒரு ஏழாம் நம்பர் இருக்குது, எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு, அதில் ஒரு ஏழாம் நம்பர் இருக்குது. கண்டிப்பாக ஏழாம் நம்பர் இன்னும் நம்மளோட கணக்குலையும் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது, இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணலாம். ஏழாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் நாளைக்கு இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை தாண்டி ஏழு அப்படி இல்லைன்னா தாண்டி என்ன அதிகமாக வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன் ஆறாம் நம்பர் கொடுக்குறோன்னா ஆறாம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. நமக்கு எதே பேட்டர்ன் மெத்தடுன்னு பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ஆறாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. இருக்குதான்னு பாருங்கள். ஆறாம் நம்பர் ஏழு ஆறுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ஆல்ரெடி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிடச்சிருக்கு. பட் உங்கள் கணக்கில் வந்துருச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு நாலாம் நம்பர் மேலே டவுட்டு. ஏன் நாலாம் நம்பர்? நாலாம் நம்பர் வந்து எனக்கு கிட்டத்தட்ட வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங் நிற்கிது? ஒரு பத்து நாளைக்கு மேலே பெண்டிங் நிற்கிது. அது போக ப்ளஸ் வந்து ஜீரோவுக்கு நாலுங்கிறது ரொம்ப எக்ஸாக்ட் மேட்சிங் தான். அதனால் மாற்றம் இல்லை. ஏன்னா ஏன்னா அஞ்சாம் நம்பருக்கும் எந்த அளவுக்கு ஏழாம் நம்பர் மே மேட்ச் ஆகும் உங்களுக்கு தெரியும். அதே அளவுக்கு ஜீரோவுக்கும் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். நாலு, அதே மாதிரி இன்னொரு நம்பர் பொறுத்த வரைக்கும் எட்டு. இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் பெஸ்ட்டாக மேட்ச் ஆகும் நாளைக்கு. இது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி சுற்றினாலும் எட்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகளும் ஏழாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாக தான் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். சரி, ஏன்னா நாளைக்கு இருபதாம் தேதிக்கு மேலே இருபது தேதிக்கு மேலே ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் எடுப்பாங்கிற கணக்கு தான் நம்ம கொண்டு வரோம். அது போக நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு போன வாரமே நம்ம karunya plus pending number எடுத்தாங்க. பட் இந்த வாரம் நமக்கு ஏதாவது ஞான உதயம் பிறந்துச்சு அப்படின்னா மறுபடியும் ஞான உதயத்துக்கான வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்ப்போம். சரியா? அடுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து எனக்கு ஒன்றாம் நம்பர் மேலே டவுட். எது வருதோ இல்லையோ ஒன்றாம் நம்பராவது நமக்கு மேட்ச் ஆகணும். காரணம் என்னென்னா ஒன்றாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர். அதுவும் குறிப்பாக சி போர்டில் வந்து இருபத்தி ஏழு நாளைக்கு மேலே பெண்டிங். வேறு எந்த நம்பருமே சி போர்டில் அந்தளவுக்கு பெண்டிங்கில் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. பதினாறு பதினேழு நாள் மட்டும் நமக்கு ஆறாம் நம்பர் சி போர்டில் பெண்டிங்கு. மற்றபடி கிட்டத்தட்ட பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா இருபத்தி ஏழு நாள் நாளோட இருபத்தி எட்டாவது நாள் பெண்டிங்கில் இருக்கிற அதிகமான நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர். அப்போ வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் நம்ம மூணு மூணுக்கு ஒன்று நமக்கு எக்ஸாக்ட் மேட்சிங். அது மாதிரி ஏதாவது எக்ஸாக்டாக மேட்ச் ஆனால் கூட நாளைக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்பு அதிகமாக தான் அதில் ரிங் இருக்குது. கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாகவும் அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரியா? அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கும் வந்து அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சி போர்டில் ஒன்றா ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுது. ப்ளஸ் அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் எனக்கு இன்றைக்கே நமக்கு ஒரு அஞ்சாம் நம்பர். ஏன்னா இங்கே ஒரு அஞ்சாம் நம்பர் பாருங்கள், எட்நூற்றி எழுபத்தஞ்சு அஞ்சு ஐநூற்றி மூணு, இதில் ஒரு அஞ்சு தொள்ளாயிரத்தி எட்நூற்றி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு, இதில் ஒரு அஞ்சு ஐநூற்றி எண்பத்தி நாலு, இதுலேயும் ஒரு அஞ்சாம் நம்பர். ஆல்மோஸ்ட் நமக்கு அஞ்சாம் நம்பர் வந்து அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படின்னு. சரியா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் எவரி எவரி கிரீன் வருது. அதில் எனக்கு ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணேன்னா ஆல் போர்டை அஞ்சாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ஏன் அஞ்சாம் நம்பர் இருக்குன்னா அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். மூணு போர்டுமே அஞ்சாம் நம்பர், நாலு நம்பர், நாலு அஞ்சு நாலு டைம் வந்துருச்சு. கண்டிப்பாக அஞ்சாம் நம்பருக்கு நாளைக்கு நான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதில் மாற்றம் இல்லை. சரியா? அதே போக எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அஞ்சு அஞ்சாம் நம்பருக்கு இது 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 தாண்டி வந்து ஆறாம் நம்பர் வரணும். இல்லை ஆறாம் நம்பர் வரலைங்கன்னா எனக்கு ஒன்றாம் நம்பர் இதுலேயே வந்து நாளைக்கு முடிஞ்சிடும். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.